இந்த ராசியில் பிறந்த மாணவ மாணவிகள் ஐந்தாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால மாணவ மாணவ மாணவியர் எடுத்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடிய அரசு அலுவலர்கள், அரசாங்க அலுவலர்களுக்கெல்லாம் மேல் அதிகாரிகளின் குற்றச்சாட்டு வார்த்தைகளுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் மேல் அதிகாரிகள்கிட்ட வாக்குவாதம் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஒரு தட்டி கழிக்கிறதுக்கு ஒரு காரணத்தை சொல்லுவாங்க, ஃபிலிம்சி ரீசன் சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. கன்னி ராசி அன்பிற்குரிய கன்னிராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குரு பார்வை ராசிக்கு இருக்கு. மூன்றாம் இடத்துக்கு குரு பார்வை, லாபஸ்தானத்தில் செவ்வாய், மூன்றாம் வீட்டு அதிபதி, மூன்று எட்டுக்குடிய அதிபதியான செவ்வாய் நீச்ச பங்கமாக இருக்கார். எதிரிகளால் உங்களுக்கு மனக்குழப்பம், வருமானத்தில் தொய்வு ஏற்படுமா அப்படின்னு கேட்டால் விரயஸ்தானாதிபதி ராசிக்கு இரண்டாம் இடத்துல நீச்ச பங்கமாக இருக்கார் செவ்வாயின் பார்வையில். அதனால் உங்களுக்கு கௌரவத்துக்காக சில விஷயங்கள் செய்வதன் மூலமாக செலவுகள் ஏற்படும். அந்த எதிரிகள் அந்த செலவுகளுக்கு காரணமாக இருப்பார்கள். அதனால் யாரை நம்பியும் நீங்கள் செலவு பண்ணாதீங்க. நீங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்களையுமே நம்பாதீங்க. Except your life partner and your family business, family partners. உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களை தவிர வேறு யாரையும் நம்புறதை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில் பிறந்தவங்களுடைய குழந்தைகள், குடும்ப தலைவிகளின் குழந்தைகள் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும் பிடிவாத குணத்துடன் செயல்படுவார்கள். அதனால் நீங்கள் குடும்ப தலைவியாக உங்கள் குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் அம்மாங்கிற ஸ்தானத்தில் கொஞ்சம் அதிகாரத்தை பேசுவீங்க, அதிகாரமாக பேசுவீங்க. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து கடுமையாக இருக்கும். அது உங்களுடைய குழந்தைகளுக்கு பிடிக்காம கூட இருக்கலாம். ஆனால் வேறு வழி இல்லை. அந்த குழந்தைகள்கிட்ட நீங்கள் சில இடத்துல அவங்க தப்பு பண்ணும்போது கடுமையாக இருந்தால் மட்டும்தான் அந்த குழந்தைகளை நல்வழிப்படுத்த முடியும். ஆனால் அதே சமயம் குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இரண்டாம் இடத்துக்கு செவ்வாய் சம்பந்தப்பட்டிருக்காரு. ஆனால் அந்த இரண்டாம் வீட்டு அதிபதி குருவின் ப குருவோட பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக தந்தை மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ஆனால் அதே சமயம் உங்களுடைய நிலம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் வீடு வாங்கணும், இல்லை ஆஃபீஸ் வாங்கணும், இடம் வாங்கணும்னா உங்கள் அப்பாவுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அங்கே ஜாஸ்தி இருக்குது. அதனால் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் கருத்து மோதல் ஏற்படுகின்ற வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால தான் குடும்பத்தில் வாக்குவாதங்கள் வரும். ஏன்னா குழந்தைகள் வந்து அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இது உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். இது வந்து ஒரு ட்ரிக்கியான சுச்சுவேஷன், கொஞ்சம் க கவனமாக ஹேண்டில் பண்ணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் புதன் மூன்றாம் இடத்துல குருவின் பார்வையில், ராசிக்கும் குரு பார்வை, ராசிநாதனுக்கும் குரு பார்வை. அதனால் தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய இளைய சகோதரர்களால் ஏற்படுத்து ஏற்படுத்தப்படுகின்ற குழப்பங்களை சமாளிக்கும் ஆற்றலை உங்களுக்கு குரு பகவான் கொடுத்துட்ருக்காரு. தொழில் ரீதியாக சில குழப்பங்கள் இருந்ததுன்னா, அதாவது தொழிலில் உங்களுடைய வேலையிலையோ தொழிலையோ குழப்பங்கள் இருந்ததுன்னா அதில் வெற்றி அடைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ராசியில் பிறந்த மாணவ மாணவிகள் ஐந்தாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால மாணவ மாணவ மாணவியர் எடுத்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக குடும்ப கௌரவத்தை நிலைநாட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மார்க் எடுக்கிறது ஹையஸ்ட் மார்க்காக இருக்கும். நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதினீங்கன்னா அதில் வந்து ரேங்க் வாங்குறதுக்கு யோகம் இருக்குது. ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். ஏன்னா விரையாதிபதி நீச்ச பங்கமாகி இருக்கார். அதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். வியாபாரிகள், இந்த ராசியில் பிறந்த வியாபாரிகள் வியாபார செழிப்புத்தன்மையின் காரணமாக உங்களுக்கு பண வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் செலவும் ஜாஸ்தி இருக்குது. அதுவும் நீங்கள் ஃபாரின் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால் உங்களுக்கு வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இது வந்து எல்லாமே கௌரவத்தை பாதிக்கக்கூடிய விஷயம். நீங்கள் செலவு பண்ணல அப்படின்னா உங்களுக்கு கௌரவம் வருவதில் தாமதமாகும். அங்கே கௌரவத்தை விட்டு கொடுக்குற மாதிரி ஆகிடும். இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், வேலை செய்து கொண்டிருப்பவர்கள், வேலைக்காக முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் தசமஸ்தானாதிபதி குரு பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் அந்த வேலை வாய்ப்பில் ஏதாவது எக்ஸாம் இருந்ததுன்னா அந்த எக்ஸாமில் நீங்கள் சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரிய வெற்றி ஏற்படுகின்ற சிறப்பான மாதமாக இருக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மேலதிகாரிகளால் ஏற்படுத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் அல்லது சொல்லப்படுகின்ற தடுமாற்றமான விஷயங்களில் நீங்கள் வெற்றி வாகை சூடுவீர்கள். அதனால் உங்கள் பேரில் அவங்களுக்கு ஒரு விதமான கடுப்பு இருக்கும், கோபம் இருக்கும். அதனால் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில் பிறந்த தொழில் துறையினருக்கு தொழில் ரீதியாக முதலீடுகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. தசமஸ்தானத்துக்கு சுக்கிரனின் பார்வை. உங்களுடைய வேலை வாய்ப்பு தொழில் சார்ந்த விஷயங்களில் புதிய நபர்களின் அறிமுகம், அதுவும் குறிப்பாக எதிர்பாலினத்தவர்களின் அதிம அறிமுகம் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அரசு அலுவலர்கள், அரசாங்க அலுவலர்களுக்கெல்லாம் மேல் அதிகாரிகளின் குற்றச்சாட்டு வார்த்தைகளுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் மேலதிகாரிகள்கிட்ட வாக்குவாதம் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நீங்கள் பேசுகிறது பிரயோஜனம் இல்லை. அந்த இடத்துல நியாயமாக பேசணும், உண்மையாக பேசணும். நீங்கள் அங்கே போயிட்டு விதண்டாவாதம் பேசுகிறீங்க, பிடிவாதத்துக்கு பேசுகிறீங்க அப்படின்னா அது உங்களுடைய வளர்ச்சியை தடுப்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். திருமண வயதில் இருக்கும் இளம் கன்னிராசி நண்பர்கள், திருமண வயதினருக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் வீட்டு அதிபதியான குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஆனால் ஏழாம் இடத்திற்கு எந்த கிரகங்களின் பார்வையும் இல்லாததுனால திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தைகள் தாமதப்படுவதற்குண்டான சூழ்நிலை, அதாவது தள்ளி போகும்.
ஏதோ காரணத்தை சொல்லி இது வேண்டாம் அது வேணாம்னு சொல்லுவாங்க. உங்களை உங்களுடைய வேலை விஷயமா நீங்கள் எடுத்த முயற்சியில் அவங்க வந்து இல்லை எனக்கு அந்த வேலை வேண்டாம், எங்கள் எங்களுக்கு வரக்கூடிய பொண்ணோ பையனோ மாப்பிள்ளையோ இந்த வேலையில் இருக்க இருக்கிறது பிடிக்காது எங்களுக்கு, ஏதாவது ஒரு தட்டி கழிக்கிறதுக்கு ஒரு காரணத்தை சொல்லுவாங்க, ஃபிலிம்சி ரீசன்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. சக பணியாளர்கள் விஷயத்தில், அதாவது சக பணியாளர்களுக்கு நீங்கள் ஏதாவது உதவி பண்ணியிருந்தீங்கன்னா, காதல் வய வயப்படக்கூடிய விஷயத்தில் நீங்கள் உதவி பண்ணியிருந்தீங்கன்னா அவர்களால் உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ யாருக்கும் அவுட் ஆஃப் the வே போய் ஹெல்ப் பண்ணாதீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சீனியர் சிட்டிசன்ஸ், அதாவது கன்னி ராசியில் பிறந்த வயது முதிர்ந்தவர்கள், வயதானவர்கள், அறுபது வயசுக்கு மேற்பட்டவர்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் சற்று தடுமாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆறாம் இடத்துல இருக்கிற சனி ஏழாம் இடத்துக்கு போக போகிறாரு. அதனால் மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகுத்தண்டு வலி ஏதாவது இருந்ததுன்னா உடனே மருத்துவரை நாடுவது அவசியம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது கார்த்திகை மாதத்தில் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில் பிறந்தவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? பரிகாரம் பண்ணால் உங்களுக்கு நல்லது நடக்கும், ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். குறிப்பாக இந்த கூலி வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு, வாக்குவாதம் இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் என்ன பிரச்சனை பண்ண பிரச்சனையை தவிர்க்கலாம் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதே சமயம் ஹயக்ரீவர் வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். ஹயக்ரீவ பெருமானை வழிபடுவதன் மூலமாக குதிரை முகம் கொண்டவர் அந்த ஹயக்ரீவ பெருமானை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு அறிவு சாதுரியம் ஏற்படும். அதே சமயம் வார்த்தைகளில் தெளிவு ஏற்படும். நீங்கள் யார்கிட்ட பேசணுமோ அவங்களுக்கு தேவையான விஷயத்தை சொல்லணும். வள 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 வளன்னு பேசக்கூடாது. இப்போ சில பேர் சொல்லுவாங்க, இந்த ஜோசியர் வள வளன்னு என்னையே நீயே பேசுறியே அப்படிம்பாங்க. எனக்கு வேறு வழி இல்லை, உங்களுக்கு நான் சொன்னால் தான் புரியும், இதெல்லாம் சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். ஆனால் இதே நீங்கள் எங்கிட்ட அஃபிஷியலாக வேறு விஷயத்துக்கு வந்தீங்கன்னா என்ன பேசணுமோ அது மட்டும்தான் பேசுவேன். அதே மாதிரி என்னுடைய பிஸ்னஸ் விஷயத்தில், இது பிஸ்னஸ் இல்லை, இது என்னுடைய பேஷன், என்னுடைய பிஸ்னஸ்னு தனியாக இருக்குது. அந்த பிஸ்னஸ் விஷயத்தில் தேவையான விஷயத்தை தான் பேசணும். ஏன்னா பிஸ்னஸ் விஷயத்தில் கிறிஸ்பாக பேசினா தான் மரியாதை. அதனால் நீங்களும் உங்களுடைய மரியாதையை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு நிறுத்தி நிதானமாக சில வார்த்தைகளை மட்டும் பேசுவதற்கு ஹயக்ரீவ பெருமானை வணங்குவதன் மூலமாக வாக்குச்சாதுரியம் மட்டுமல்லாமல் அறிவுச்சாதுரியம் ஏற்படும். அதன் மூலமாக எதிரிகளை கையாளக்கூடிய ஆற்றலும் வெற்றி வாகை சூடக்கூடிய ஆற்றலும் ஏற்படுத்தி கொடுப்பார் அந்த ஹயக்ரீவ பெருமான் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.